ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அரளிப்பூ வந்து சாமிக்கு வந்து சிவன் சாமிக்கும் முருகன் சாமிக்கும் வந்து கட்ட போகிறோம். ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஒரு நூலில் இந்த மாதிரி ரெண்டு பூ எடுத்து வச்சு இந்த மாதிரி கட்டலாம். இல்லைன்னா ரெண்டு ரெண்டாக கட்டலாம். நல்லா நெருக்க வேணும், நல்லா பம்பையாக வேணும், ஒரு மூணு மூணாக வச்சு கட்டலாம். நமக்கு நிறையா பூ வேணும், லென்த்து நீட்டாக வேணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டலாம். ஃபஸ்ட்டு ஒன்று இது மேலே வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றி பின் வழியாக ரெண்டு கையால் இப்படி பண்ணி இப்படி போடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கட்டும் பொழுது. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு பூ கட்ட கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக வந்து இந்த பூவை கட்ட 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 நம்ம வந்து ஃபாஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் பூ கட்டுங்க. இந்த மாதிரி வந்து சும்மா இருக்கிற நேரத்தில் பூ வாங்கி கட்டி பாருங்கள்.
நம்ம நார்மல்.
இந்த மாதிரிலாவே எந்த ஒரு பூவு கடையில் வாங்கிட்டு வரதை விட அந்த பூவை நம்ம ஒரு உட்காந்து கட்டும் பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கோ நமக்கு அது ஒரு ப்ராக்டிஸ், அது ஒரு கலையும் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வந்து பூ கட்டி பழகிக்கோங்க. இது ஒரு ஸ்கில் தான் ஆக்சுவலாக. இது வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. எதுவுமே இல்லைன்னா கூட லாஸ்ட்டு காலத்தில் பூ கட்டி கூட பொழைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு கை இருந்தால் போதும், அந்த மாதிரி கூட இருக்குது சூழ்நிலைகள். ஸோ வந்து இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா மாதிரி தான். பூ கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய ஸ்கில். நிறையா இடங்கள்ல பூ வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. கோயில்கள்லேயும் சரி, நம்ம விசேஷ நாட்கள்லேயும் எவ்ரிடே நம்ம வந்து பெண்கள்னாவே பூ வச்சுக்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி சாமிக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பூக்களை வந்து கட்டியும் பழகிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக கட்ட பழகிக்கோங்க. இந்த மாதிரி இந்த பூவை வந்து நீங்கள் கட்டி கட்டி பழகுனீங்கன்னா உங்களுக்கு பூ கட்டுற ஃபாஸ்ட்னஸ் வந்து கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நான் ரொம்ப நாளாக இதை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக நம்ம வந்து பூவை கட்டுறது மட்டும் காட்டக்கூடாது, இதனால் என்ன பயன், இதனால் நமக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு பிடிச்ச விஷயம். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையிலையும் ஒரு விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதுலேருந்து என்ன கற்றுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம். அதனால் இதில் நான் என்ன கற்றுக்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்குது. தென் நம்ம இது வந்து ஏதோ ஒரு ஸ்கில்லாகவும் நான் வந்து இதை பார்க்குறேன். அதனால தான் உங்களுக்கும் நான் இதை ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி கட்டி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். பூ கட்ட தெரியாதவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you so much.